திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் திருவளம் இறங்க மாணிக்கவாச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். திருவாசகம் மாணிக்கவாச பெருமான் சுவாமிகள் அருளியது. திருச்சிற்றம்பலம். திரு அம்மானை திருவண்ணாமலையில் அருளியது. ஆனந்த களிப்பு. தரவு கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்து காண்பரிய, செங்கண் நெடுமாலும் சென்றிடந்து காண்பரிய, பொங்கு மலர்பாதம் பூந்தலத்தே போந்தருளி. செங்கண் நெடுமாலும் சென்றிடந்து காண்பரிய, பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி. எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு, எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு, தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அலைகூவி வீடருளும், அங்கணன் அந்தணனாய் அலைகூவி வீடருளும், அங்கருணை வார்கடலே பாடுதுங்காணம்மானாய். அங்கணன் அந்தணனாய் அலைகூவி வீடருளும், அங்கருணை வார்கடலை பாடுதுங்காணம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார், பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார், ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்களிய. பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார், ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கு எளிய. பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்து என் உளம் புகுந்த ஆரார் அமுதாய் அலை கடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்காணம்மானாய். இந்திரனும் மாலையனும் ஏனோரும் வானோரும், இந்திரனும் மால் அயனும் ஏனோரும்.
வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனே வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான். பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமில ஆனந்தம் பாடுதுங்காணம்மானாய். வான் வந்த தேவர்களும் மால் ஐயனோடு இந்திரனும் வான் வந்த தேவர்களும் மாலையனோடு இந்திரனும் கானின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலை அளித்திட்டு தான் வந்து நாயேனை தாய்போல் தலை அளித்திட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்தவார்களே பாடுதுங்காணம்மானாய். கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேத்தி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மன்னும் தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்காணம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாரொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன்கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலே வீடெய்த நாட்டார் நகை செய்ய நாமேலே வீடெய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதுங்காணம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகு ஏழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்காணம்மானாய். பண் சுமந்த பாடற் பரிசு படைத்தருளும் பண் சுமந்த பாடற் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு பொன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்காணம்மானாய். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமா ஊர்தியான் கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பல அடியார்க்கு ஈந்தருளும் பண்டை பரிசே பல அடியார்க்கு ஈந்தருளும் அண்டன் வியப்புருமாய் பாடுதுங்காணம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையிற் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்காணம்மானார். செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமல் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சிருக்கும் தன்மையினான் செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சிருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்கிவித்த அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்கிவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கடலே அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்கிவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கடலே. ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும், ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும், அப்பாலைக்கு அப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய். மைப்பொலியும் கண்ணிகேள் மால் அயனோடு இந்திரனும், மைப்பொலியும் கன்னிகேள் மால் அயனோடு இந்திரனும், எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து, இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து, மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய். எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும், எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும், அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்காணம்மானாய். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட, கையார் வளை சிலம்ப காதார் குழையாட, மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப, செய்யானை வெண்ணீரு அணிந்தானை சேர்ந்தறியா, செய்யானை வெண்ணீரு அணிந்தானை சேர்ந்தறியா, கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு, மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை, ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்காணம்மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய், ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய், ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை, ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய், ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை, உனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டு உகந்து, உனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டு உகந்து, தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து இனிய கோனவன் போல் வந்தன்னை தன் தொழும்பில் கொண்டருளும், கோன் அவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும், வானவன் பூங்கழலே பாடுதுங்காணம்மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில், சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில், இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலை அறிந்து, சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வினையில், இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சந்தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஒட்டு உகந்த அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களே ஒட்டு உகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்காணம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாயன் உள் கலந்து ஊனாய் உயிராய் உணர்வாயன் உள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்வுயிர்க்கும் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்வுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்காணம்மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கடலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனல் ஏந்தி வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்காணம்மானாய். கிளி வந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை கிளி வந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திருந்து இறங்கி எண்ணறிய இன்னருளால் ஒளிவந்தன் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ ஒளிவந்தன் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்காணம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாது இயலும் பாதியனை மன்னானை வானவனை மாது இயலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பர்கட்கு இன்னமுதை என்னானை என் அப்பன் என்பார்கட்கு இன்னமுதை அன்னானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய் பற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் பற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான் தொல்புகளே பற்றி இப்பாசத்தை பற்றறனாம் பற்றுவான் பற்றி இப்பாசத்தை பற்றறனாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்காணம்மானாய் பற்றிய பாசத்தை பற்றறனாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்காணம்மானாய். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.